Lord, you are my guide. I rely on you. I put my hope in things not seen. Your promises are true. You are faithful. You are faithful. You are faithful. Your joy is my strength. You are faithful. You are faithful. You are faithful. Your joy is my strength.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட ஒரு அருமையான ஆராதனை பாடலை கேட்டோம். ஆம், நாம் தேவனை துதித்து மகிழ்ந்து போற்றி பாடும் பொழுது ஒரு ஆனந்தம் நம்மை நிரப்புகிறது. 117ஆம் சங்கீதம் 1, 2 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அந்த சங்கீதத்தில் இரண்டு வசனங்கள் தான் உள்ளது. ஜாதிகளே, எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஜனங்களே, எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா.
Psalm 117, 1 and 2. Praise the Lord, praise the Lord, all you Gentiles. Laud him, all you people. For his merciful kindness is great toward us, and the truth of the Lord endures forever. Praise the Lord.
ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனை துதிக்க பல காரணங்கள் இருக்கிறது. அவரை போற்ற பல பல காரணங்கள் இருக்கிறது. இரண்டு காரியங்களை இந்த அழகிய சங்கீதம் சொல்கிறது. ஒன்று, எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். என்ன காரணத்துக்காக? அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. இந்த கிருபை என்ற வார்த்தையை சொல்லும் பொழுதே தகுதியில்லாதவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து கிடைக்கிற ஒரு உன்னத இரக்கம் என்று அர்த்தம் கொள்ளும் வார்த்தை அது. இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் கிருபையை பெற்றுக்கொண்டோமே. தகுதி இல்லாதவர்களாய் இருந்த போது கூட வேதம் சொல்கிறது, நாம் பாவிகளாயிருக்கையில் தேவன் நம்மேல் வைத்த அன்பு என்று எழுதியிருக்கிறது. ஆம், கிருபை என்பது தகுதியில்லாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உன்னதமான இரக்கம். ஆம், முழு உலகம் நம்மை உதறி தள்ளும் பொழுது, நாம் இந்த பூமியிலிருந்து தள்ளப்பட்டு மரண வாசல்களுக்குள் தூக்கி வீசப்படும் நிலையிலே நம்மை தூக்கி எடுக்கிற அந்த தேவ கிருபை தான் இந்த வேத வசனம் சொல்கிறது. ஆம், ஒரு மனிதன் முழுமையாய் கைவிடப்பட்டு பாதாளத்துக்கு நேராய் போகும் பொழுது தேவனுடைய உன்னத இரக்கம் தன் ரத்தத்தை சிந்தி அவன் பாவத்தை மன்னித்து அந்த பாதாள வாசலிலிருந்து தூக்குகிறாரே, அதுதான் கிருபை. இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், என் மேல் நீர் வைத்த கிருபை பெரியது ஆண்டவரே. அடுத்த ஒரு காரியத்துக்காய் கர்த்தரை நாம் மனதார துதிக்க வேண்டுமா? அவருடைய உண்மை. ஆம், அந்த கிருபையை நமக்கு கொடுப்பதில் அவர் எவ்வளவு உண்மையாயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்த வாக்குத்தத்தங்களில் நிறைவேற்றுவதில் அவர் எவ்வளவு உண்மையாயிருந்தார். நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை பாதுகாக்க அவர் எவ்வளவு உண்மையாயிருந்தார். நம்மை வழுவாதபடி பாதுகாப்பதில் அவர் எவ்வளவு உண்மையாயிருந்தார். தீமை நின்று பாதுகாக்க எவ்வளவு உண்மையாயிருந்தார். இன்றைக்கும் அவருடைய உண்மையை நினைத்து அவரை துதிப்போம். இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவஜனமே, இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காய் நன்றி, உம்முடைய உண்மைக்காய் நன்றி என்று அவரை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்போம். ஒரு ஆனந்த சந்தோஷம் நம்மை நிரப்பும். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் கொடுத்த கிருபை, நீர் தந்த கிருபையை நினைத்து மனதார உம்மை துதிக்க, உம்மை போற்ற, உம்மை மகிமைப்படுத்த கர்த்தருக்கு பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் இரக்கம் தாரு ராஜா. அதே நேரத்தில் உம்முடைய உண்மையை நினைத்து ஐயா கண்ணீரோடு உமக்கு நன்றி செலுத்த, உம்மை துதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையிலும் உம்முடைய கிருபையையும் உண்மையையும் வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.